உள்ளதை உள்ளபடி சொல்வதற்காக நான் இப்பொழுது உன் சாய் தேவன் உனக்காகவே வந்திருக்கின்றேன். நீ ஒரு ஆணின் முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாய். யாரிடம் பேசினாலும் எதை பேசினாலும் அதன் நினைவுகள் மட்டும்தான் அலை பாய்ந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்து கொண்டிருக்கின்றது தெரியாமலே நீ மனதில் கஷ்டப்பட்டும் காயப்பட்டும் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன் வாய்ப்புகளை எல்லாம் நீ தட்டி விட்டு கொண்டே போக வேண்டாம். நான் உனக்கான வாய்ப்பையும் தேடலையும் இங்கு தந்து கொண்டுதானே இருக்கின்றேன். கவலை கொள்ளாதே. உன் விடாமுயற்சியினை விடாமல் செலுத்தி கொண்டே இரு. உன் வெற்றிக்கான நேரத்தை நான் தர காத்திருக்கும் போது உனக்கான மிகப்பெரிய அதிசயத்தை நான் தர இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். யாரையும் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ யாருக்காக காத்திருந்தாயோ இனி உனக்கே அவர் காத்திருக்கும் நிலையைத்தான் உருவாக்கப் போகிறேன். நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். பிறர் என்ன நினைப்பார் ஏது நினைப்பார் என்று யோசித்து கொண்டிருப்பதை விட என்ன நினைத்தாலும் சரி, எனக்காக என் அப்பனானவன் என் சாய் தேவன் இருந்து கொண்டிருக்கும் போது நான் எதற்காகவும் இங்கு கவலைப்பட அவசியமே இல்லை என்பதில் தெளிவாகவே இரு. சற்றும் இனி தாமதிக்கப் போவதே கிடையாது. உனக்கு தரப்போகும் முடிவை நான் தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். உன் உள்ளத்தில் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார் என்று தெரியாமல் எதிர்ப்பதம் இருக்கும் அந்த ஆணானவர் திக்கற்று திசையற்று இருந்து கொண்டிருந்தார். ஏனென்றால் உனக்கான சாதகமான முடிவை அல்லவா தர வந்திருக்கின்றார். அப்படி என்றால் நீ என்ன முடிவை எடுக்கின்றாய், நீ எதற்காக இங்கு தவிக்கின்றார் என்று தெரிந்தால்தானே அதற்கேற்றவாறு செயல்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு முடிவினை தருவதற்காக நான் அவரிடம் போய் சொல்லிவிட்டேன். என் பிள்ளைகளின் நல்லுள்ளத்தை நட்பண்புகளையும் சொல்லிவிட்டேன். இனி எதற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டாம் என் தங்க பிள்ளையே. உனக்கான விஷயத்தில் நான் உனக்கு தருவதற்காக நிரந்தரமான மகிழ்ச்சியாக்க தருவதற்காக வந்திருக்கும் போது இனி சற்றும் தாமதிக்கப் போவதே கிடையாது. அமைதியாக என் முன் வந்து உட்கார். நீ தியானித்து பார். உன் வாழ்க்கையின் வழிகளை நான் காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் கண் முன்னே ஆயிரம் வழிகள் இருந்தாலும் சரி, அந்த வழிகளை எல்லாம் தாண்டி ஜெயிக்கின்ற கட்டத்தை எப்படி பெறப்போகிறோம் என்று தெரியாமல் தவிக்கும் என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வழிகளை உணர்ந்து கொண்டுதான் இனியும் உன்னை நான் காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நீ யாரையும் நினைத்து இங்கு கண்கலங்கவும் வேண்டாம், யாரையும் நினைத்து வருத்தப்படவும் வேண்டாம். எந்த ஒன்றிற்காக நீ காத்திருந்தாயோ, எந்த ஒன்று உனக்கானதாக தர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை தர வேண்டும் என்பதில் நான் உறுதியாகவும் தெளிவாகவும் தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை நீ நினைக்கின்ற மாதிரி தான் இங்கு வந்து சேரும். எதற்காகவும் நீ காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
எவ்வளவு பெரிய விஷயத்தை நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன் தெரியுமா? உன் வாழ்க்கையின் திருப்பத்தை நீ பெறப்போகிறாய். உனக்கான வெற்றியை நீ பெறப்போகிறாய். எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை எப்படி செய்வதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். உனக்கு எதை தந்தால் வெற்றி கிடைக்குமோ அதை தருவதற்கான நிலையை நான் உருவாக்கிவிட்டேன். மனமென்னும் ஒன்றில் நீ உனக்காக வைத்திருக்கும் என் தங்க பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையை செயல்படுத்துவதற்காகத்தான் நான் வந்து இருக்கின்றேன். அது வேண்டும் இது வேண்டும் என்று என்னிடம் கேட்டு அலைந்து திரிந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. நீ பொறுமை கொண்டாய். நான் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக பொறுமையாக இருந்தாய். அந்த பொறுமை கொள்ளும் விஷயத்தில் நான் உனக்காக நல்லதை செய்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயத்தினை தருவதற்காக இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது எதற்காக அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? உன் புலப்பங்களுக்கும் குழப்பங்களுக்கும் விடை சொல்லும் தருணமாகத்தான் அந்த ஆணின் முடிவை தருவதற்காக நான் வந்திருக்கின்றேன். எதையுமே நினைத்து கொள்ள வேண்டாம். எதையுமே நீ கண்கலங்க வேண்டாம். என் தங்கமே, உனக்கு வெற்றியை தருவதற்காகவும் நீ வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதற்காகவும் தானே நான் இந்த அப்பன் சாயி நான் வந்து இருக்கின்றேன். சில சமயத்தில் நன்றி மறந்தவர்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என்ன செய்ய வேண்டுமோ ஏது செய்ய வேண்டுமோ என்று யோசித்து கொண்டு உனக்கான தருணத்தில் நீ நினைத்து கொள்ளாதே. உனக்கு பாதையை தெளிவுபடுத்தத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கான மகிழ்ச்சியினை தெளிவு கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நாம் கண்முன்னே எத்தனை பாதைகள் இருந்தாலும் எந்த பாதையில் சென்றால் சீக்கிரமாகவே நமக்கான லட்சியத்தை அடையலாம், நாம் சேருகின்ற இடத்தை அடையலாம் என்பது நமக்கு இதுவரையிலும் தெரியவில்லையே என்று மனக்குழப்பத்தோடு தானே போராடுகிறாய். நீ உனக்கான முடிவு சாதகமாக வந்தால்தானே உனக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரிய வரும் என்று யோசிக்கின்றாய். இதோ உனக்கு வெற்றியை தருவதற்காக நானே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. மனதில் ஓர் ஆயிரம் கவலைகளை வைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த கவலைகளை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் நான் உனக்கானதாக வந்திருக்கும் போது என் பிள்ளையே எதை எதையோ நினைத்து கொண்டிருக்கின்றாய். எல்லா வேலைகளிலும் நான் உன் கூடவே உன் கரம் பற்றி இங்கு பயணித்து கொண்டிருக்கும் போது எதை பற்றி இங்கு சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? அவர் வருவார் இவர் வருவார் என்று நினைத்திருந்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது என்று தான் யோசிக்கின்றாய். முடிந்தாலும் பரவாயில்லை, உனக்கு வெற்றியை தருவது நானாக இருந்து கொண்டு இருக்கும் போது யாரும் இல்லை என்று யோசிக்கவே வேண்டாம். என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் நான் காத்திருக்கும் போது நீ எதற்காக என் பிள்ளையை மன வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நடப்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்.
கவனமாக கேள். நான் உனக்கு வழி சொல்லவில்லையோ என்று வருந்தாதே. நான் உனக்கு செல்லும் வழியெல்லாம் இங்கு வார்த்தைகளாகவே, என் நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளாகவே, என் புகைப்படமாகவே, என் பாடலாகவே உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ உள்ளும் உணர்வு உனக்கு புரிகின்றது அல்லவா? ஆத்மாத்ம உணர்வில் என்னை ஒன்றிதானே இருந்து கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக என் தங்க பிள்ளையே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? யோசிக்காதே. உன் மனதை கலங்கும்படியான செயல்கள் இனி நடக்கவே நடக்காது. உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக நானே இந்த அப்பன் சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கும்போது நல்லதை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிரு. நல்லதை பற்றி மட்டுமே சிந்தனை செய்து கொண்டிரு. உன் சிந்தனைக்குள் புகுந்து நீ என்ன நினைக்கின்றாய், ஏது நினைக்கின்றாய் என்பதை அறிந்து கொண்டு அதில் தேவையற்றதை எடுத்துக்கொண்டு உனக்கான நன்மையை வாரி வழங்கத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். காலம் கடந்து விட்டதோ என்று நீ நினைக்க வேண்டாம். காலம் கடந்தாலும் இந்த தீமையிலிருந்து இதிலிருந்து மீட்டு என் தகப்பனானவன், என் சாய் தேவனானவன் என்னை வெளியில் கொண்டு வரத்தான் போகிறான். நிச்சயம் இது நடக்கத்தான் போகிறது என்று நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாமல் செயல்படுத்தி கொண்டே இரு. சில சமயத்தில் இன்னும் ஒரு கட்டத்திற்கு அதிகமாக போய் என் பிள்ளைகளின் வாழ்க்கை என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று அவர்களுக்கே தெரியாமல் இங்கு புலம்பியும் குழம்பியும் தவிக்கின்றார்கள். என் தங்கமே, நான் உன் ஏற்றத்திற்கு பொறுப்பாகி இருக்கும் போது நீ ஏன் இரக்கத்தை நினைத்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கான முடிவை நான் எடுக்கப் போகும்போது உனக்கு பதிலாகத்தான் நான் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். இனி சற்றும் தாமதிக்கப் போவதில்லை. உன் வாழ்க்கையில் எது கொடுத்தால் நீ சந்தோஷப்பட்டு கொள்வாயோ அதை தருவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். உள்ளும் புறமும் ஒரே எண்ணத்தோடு என்னையே நீ ஒன்றி இருந்து விட்டுப்பார். நிச்சயம் வெற்றி வாகை சூடும் தருணமும் உன்னில் வந்துதான் சேரப்போகிறது. மனதிற்குள் இருக்கும் என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி எல்லா நேரமும் நல்ல நேரமாகத்தான் வந்து கை கூட போகிறது. நம்பிக்கையோடு நீ காத்திருந்தாய். அந்த காத்திருப்புக்கான பலனை நான் தருவதற்காக இங்கு வந்திருக்கும் போது நீ எதற்குமே அழ வேண்டாம். மனதில் இருப்பதை என்னிடத்தில் சொல்லிவிடு. இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீ வெற்றிக்காக காத்திருக்கின்றாய். அந்த வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பனானவனை, இந்த சாய்தேவனானவனை வந்திருக்கும் போது உனக்கு எதுவுமே இங்கு குழப்பம் வேண்டாம். எல்லாம் நல்ல முடிவைத்தான் தருவேன். எதற்காகவும் நீ மனம் வருந்தவே வேண்டாம். உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்தி சென்று கொண்டு இருக்கும் போது ஒவ்வொரு சூழ்நிலையும் உன்னை நான் இங்கு வெற்றி நடை போடத்தான் வைக்கப் போகிறேன். உனக்கேற்ற முடிவு இல்லாமல் தானே நீ இத்தனை காலமாக இங்கு கலங்கிக் கொண்டிருந்தாய். யார் சொன்னது உனக்கான முடிவு இல்லை என்று? உனக்கு நேரெதிரான விஷயத்தை இங்கு நானும் செய்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்காகவும் வருத்தப்படவே வேண்டாம். என் பிள்ளையே, இந்த சாய்தேவன் இத்தனை குற்றங்களை மன்னித்த எனக்கு இதையும் மன்னித்து அத்தனையும் ஏற்றுக்கொள்ளும் தன்னம்பிக்கையை தரத்தான் போகிறார். நீ நம்பிக்கையோடு கடந்து வா. உனக்கான நல்லதில் இருந்து நான் விலகப் போவதே கிடையாது. இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று நீ என்னிடம் அடம்பிடித்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. அடம்பிடித்த கோலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. இனி உனக்கு எது தேவையோ அதை தருவதற்குத்தான் இந்த சாயப்பன் நான் தர வந்திருக்கின்றேன்.